இன்னைக்கு நான் பழைய மனுஷனா இருந்தேன், பாவ மனுஷனா இருந்தேன். பாவம் சிலுவையில் தண்டிக்கப்பட்டுச்சு, பாவம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டது. அவர் உயிரோடு எழும்பும் பொழுது நானும் உயிரோடு எழும்பினேன். எனக்கு நீதி அருளப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு முறையும் பிதாவின் சமூகத்தில் போகும் பொழுது இயேசுவுக்கு எந்த நீதி இருந்ததோ அதே நீதியை கொண்டு நான் நிற்கிறேன். ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேர் மெய்யாவே விசுவாசிக்கிறீங்க உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு? கை கை மெய்யாவே. அடுத்த கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேர் மெய்யாகவே தேவனுக்கு முன்பாக நான் பரிசுத்தவானா இருக்கிறேன், நீதிமானா இருக்கிறேன், பெர்ஃபெக்டா இருக்கிறேன், பூரணராக இருக்கிறேன்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒன்று ரெண்டு மூணு. அதான் பிரச்சனை. பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு விசுவாசிக்கிறோம், ஆனால் அவருக்கு முன்பாக நான் பூர்ணராக இருக்கிறேன், நீதிமானா இருக்கிறேன், பரிசுத்தமா இருக்கிறேன் என்று நம்பக்கூடிய ஆட்கள் வெகு சில மக்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க எதை செய்யலைன்னு தெரியும். அதனால அவங்களுக்கு வந்து நீதியின் உணர்வு உங்களை டாமினேட் பண்ணாது, பாவ உணர்வு தான் டாமினேட் பண்ணும். எனக்கு தேவன்கிட்ட போய் நான் தேவன்கிட்ட ஒரு காரியத்தை விசுவாசிக்கிறேன், இதை என் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டும் நான் விரும்புகிறேன் என்றால், அந்த ஜெபத்துக்கு பதில் வர வேண்டும் என்றால் நான் நீதியின் உறவினால் ஸ்திரப்பட்டிருக்கணும். எஸ்டாப்ளிஷ் ஆகலை, நீதியின் உணர்வினால் நான் எஸ்டாப்ளிஷ் ஆகலை, ஸ்திரப்படவில்லை என்றால் நான் ஜெபத்துக்கு பதிலை பெறுவது கடினம், தேவனிடத்திலும் சுகத்தை பெறுவதும் கடினம். இன்னைக்கு உலகம் முழுவதும் குறிப்பாக இந்தியர்கள் ஜெபத்துக்கெல்லாம் குறைச்சல் கிடையாது. அமாவாசை முழு இரவு கூட்டம்னு போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க. பௌர்ணமி ஜெபம் நடக்கும், எல்லா ஜெபமும் நடக்கும். டிசம்பர் ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லாருமே சுத்தி இருப்பு கூட்டம் நடக்கும். எவ்வளவே ஜெபங்கள் நடக்குது. ஜெபத்துக்கு பதில் வந்துச்சான்னு கேட்டோம்னா நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஜெபத்துக்கு பதில் வரல. பதில் வரல. ஏன் வரலன்னு யார்ட்டாச்சும் கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் நீ பதில் வரலன்னு சொல்ற, பதில் வந்திருக்கு, நோண்டு வந்திருக்குன்பாங்க. நீ ஜெபித்த ஜெபத்துக்கு பதில் வரலன்னு சொல்லல, கர்த்தர் பதில் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? நோ கொடுத்துட்டாரு. நான் பண்ற எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் நோ கொடுக்கிறார், நோ கொடுக்கிறார், நோ கொடுக்கிறார். நான் எதுக்கு ஜெபம் பண்ணிட்டு? ஒரு சில மக்கள் சொல்றாங்க எனக்கு பதிலே வரலங்கிறாங்க. சில மக்கள் சொல்றாங்க, ஒருத்தர் சொல்றாரு நான் பண்ண எல்லா ஜெபத்துக்கும் பதில் வந்துச்சுங்கிறாரு, நூத்துக்கு நூறு சதவீதம் பதில் வந்துச்சுங்கிறாரு. ஒருத்தர் எல்லா ஜெபத்துக்கும் நோங்கிறாரு, ஒருத்தர் எல்லா ஜெபத்துக்கும் எஸ்ங்கிறாரு. வித்தியாசம் என்ன? ஒரு மனிதன் விசுவாசத்தினால் வரக்கூடிய நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்கிறார்.
இந்த மனிதனும் ஜெபித்தார். ஜெபிக்கும் பொழுது மனதில் நான் செய்யக்கூடாத செஞ்சிட்டேன், செய்ய வேண்டியதை செய்யலை, அங்கே போனேன் இங்கே போனேன்னு எனக்கு மனதில் குற்ற உணர்வு வருது. மனதில் ஆயுதங்கள் எழும்புது. அவமானத்தின் உணர்வு, தாழ்வு மனப்பானின் உணர்வு, ஆயுதங்கள் எழும்புது. அந்த குற்ற உணர்வின் ஆயுதங்கள், அவமானத்தின் ஆயுதங்கள் கர்த்தரால் எழும்பல. நீங்க ஆயுதம் நினைக்கும் போது கத்தி கபடா இல்ல. உங்கள் விசுவாசத்தை குலைப்பதற்கு பிசாசு கொண்டு வர மிகப்பெரிய ஆயுதம் கில்ட் அண்ட் காண்டம்னேஷன். அவமானத்தின் உணர்வு, குற்ற உணர்வு உங்கள் மனதில் எழும்பிருச்சு. நான் தகுதி இல்லாதவன், இந்த ஜெபத்துக்கு நான் பதிலை பெறுவதற்கு லாயக்கற்றவன் நினைச்சிட்டீங்கன்னாவே தலையில ஜெபத்தை கொட்டுனா கூட பெற முடியாது. ஏன்னா மக்களுக்கு மன்னிக்கப்பட்டிருக்கிறீங்க, என்ன இருக்கு? மன்னிக்கப்பட்டிருக்கீங்களா? அடுத்த லெவலுக்கு போங்க. மன்னிக்கப்பட்டது மட்டும் இல்ல, இப்ப நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். நீதிமானாக்கப்பட்டது மட்டுமல்ல, தேவனோட சமூகத்துல பரிசுத்தவானாக பூரணராக இருக்கிறேங்க என்ன இருக்கணும். அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க பண்ற நூத்துக்கு நூறு ஜெபத்துக்கும் எஸ் எஸ் எஸ்ன்னு வரும். ஏன்னா நீங்க பண்ற ஜெபம் ஒரு நீதிமான ஆக்கப்பட்ட மனிதன் தேவனோட சித்தத்தை அறிந்து ஜெபிக்கிறீங்க. உங்களுடைய சித்தத்தை நிலைநாட்டல, அவருடைய சித்தத்தை அறிந்து ஜெபிக்கும் பொழுது ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பரலோகம் ஆம் என்றும் ஆம் என்று சொல்லும். இயேசு ஜெபித்த ஜெபத்துக்கு கர்த்தர் என்னைக்காச்சும் நோன்னு சொல்லியிருக்கிறாரா? ஒரு முறை இயேசு லாசருடைய கல்லறைக்கு முன்பாக ஜெபிக்கிறாரு. பிதாவே, எப்பொழுதும் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறேன்னு அறிந்திருக்கிறேன், இப்பொழுதும் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தபடியா அவன் சோத்தரிக்கிறேங்கிறாரு. லாசர் செத்து நாலு நாள் ஆச்சு. ஆனா ஜெபத்துக்கு பதில் வருங்கிற கான்பிடன்ட் இருக்கு, நிச்சயம் இருக்கு. ஏன் ஏன் இருக்குன்னா அவர் தேவகுமாரனுங்க, பரிசுத்தரு, பாவமற்றவர், எண்ணத்துல சிந்தையில செயல்ல பாவம் இல்லாதவர். நான் அப்படியா? நான் என்ன பாவம் செஞ்சேன், என்ன தவறு செஞ்சேன், பேசக்கூடாத பேசியிருக்கேன், பேச வேண்டியதை பேசுறது கிடையாது, பலருடைய வாழ்க்கையில பல தீமை செஞ்சிருக்கேன், ஏன் ஜெபத்துக்கு கர்த்தர்படி பதில் கொடுப்பாருன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க என்பதை மறந்துட்டீங்க, பாவம் மன்னிக்கப்பட்டதுங்கிற மறந்துருக்கீங்க. அது மட்டுமல்ல, நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன், தேவ நீதி எனக்கு அருளப்பட்டிருக்கிறேன் என்பதை நீங்க எஸ்டாப்ளிஷ் ஆகலை, உறுதிப்படலை, ஸ்திரப்படலை. நாம் ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுக்குறாருன்னா என்னுடைய தகுதியின் அடிப்படை இல்லைங்க. அவர் சிலுவையில கொடுத்த கிரயத்துக்கு, அந்த கிருபைக்கு நான் விசுவாசத்துல பண்ண மறு உத்தரவின் அடிப்படையில் தான் நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். என் ஜெபத்துக்கு பதில் வருது. நான் சுகமாவதற்கு தகுதியான ஆளா? நீங்க சுகமாவதற்கு தகுதியான ஆளா? கிடையாது. நீங்க கிடையாதுங்க. உங்களுடைய தகுதி இயேசுங்க.
உங்களுடைய தகுதியை என்னுடைய தகுதினா நம்ம நரகம் போறதுதான் தகுதி. ஆனா நான் சுகமாவேன், சுகத்தை அனுபவிக்க முடியும். ஏன் அனுபவிக்க முடியும்னா அது என்னால் உண்டான நீதி இல்லை, அவரால் எனக்கு உண்டான நீதி. நீங்க பரலோகம் போக முடியுமா? ஏன்? அது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எனக்கு தகுதி இல்லை. அது என்னால் உண்டான நீதி இல்லை, அவரால் எனக்கு கொடுத்த நீதி என்கிற ஈவு. நம்முடைய தகுதி என்ன? நரகம் போகணும், அதான் நம்முடைய தகுதி. நீங்க செழிப்படைய முடியுமா? முடியும். ஆனா உங்க தகுதி என்னன்னா நர தரித்திரமா இருப்பதான் தகுதி. ஆனா அவருடைய நீதியினாலே நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு அவருடைய தண்டனைகள், ஆக்கினை தீர்ப்பு அனைத்தும் அவர் மேல் விழுந்தது. அதனாலதான் போகும்போது அன்புள்ள பிதாவே இயேசு நாமத்துல போறேன். அநேக மக்கள் இயேசு நாமத்துல யூஸ் பண்ணுவாங்க, அன்புள்ள பிதாவே இயேசு நாமத்துல போறேன்னு சொல்லிட்டு அவங்க பண்ற ஜெபம் முழுவதும் அவங்க பேர்ல ஜெபம் பண்ணுவாங்க. நான் எவ்வளவு ஒப்பு கொடுத்தேன், எவ்வளவு அர்ப்பணித்தேன், எவ்வளவு சரியா இருந்தேன், இந்த ஜெபத்துக்கு பதில் வருவதற்கு நான் தகுதியான ஆளா தகுதியான ஆள் இல்லையான்னு நினைச்சீங்கன்னா நீங்க இயேசுவின் நாமத்தை யூஸ் பண்ணீங்க. ஆனா உங்க பேர்ல ஜெபம் பண்ணீங்க நீங்க. அந்த எண்ணம் தான் உங்கள் ஜெபத்துக்கு பதில் வராமல் தடுக்கக்கூடிய. ஏன்னா நீங்க தேவ நீதியில நிக்கல, சுய நீதியில நிக்கிறீங்க. இன்னைக்கு நான் பழைய மனுஷனா இருந்தேன், பாவ மனுஷனா இருந்தேன். பாவம் சிலுவையில் தண்டிக்கப்பட்டுச்சு, பாவம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டது. அவர் உயிரோடு எழும்பும் பொழுது நானும் உயிரோடு எழும்பினேன். எனக்கு நீதி அருளப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு முறையும் பிதாவின் சமூகத்தில் போகும் பொழுது இயேசுவுக்கு எந்த நீதி இருந்ததோ அதே நீதியை கொண்டு நான் நிற்கிறேன். அவர் பிதாவுக்கு முன்பாக எந்த பெர்ஃபெக்ட் ஸ்டாண்டிங் இருந்துச்சோ அதே பெர்ஃபெக்ட் ஸ்டாண்டிங் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவை பிதா எப்படி பார்க்கிறாரோ அப்படி என்னையும் உங்களையும் பார்க்கிறார். பூர்ணனா பார்க்கிறார், பரிசுத்தமானா பார்க்கிறார், நீதிமானா பார்க்கிறார். அப்படி பார்க்கிறார்னா இயேசுடைய ஜெபத்துக்கு இயேசு சொன்னது போல என்னுடைய எல்லா ஜெபத்துக்கும் இயேசு மட்டும்தான் சொல்லுவார். ஏன் பெறலன்னா நமக்கு இந்த உணர்வு டாமினேட் பண்ணல.